பதினெண்டு பேர் தேவைக்கும் மதுரையில் நடக்கிற மீனாட்சி தெப்ப திருவிழாவில் குடும்பத்துக்கு தான் முதல் மரியாதை மதுரையில் நடக்கிற நாட்டு நடவு திருவிழாவில் வயலுக்குள்ள பல்ல சமூகங்கள் செயலமும் சிந்தனையும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த முகேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க முகேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி மகளிபாசறையின் மானில ஒரு நேபாளர் நர்மதா அவர்கள் பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி பட்டியல் வெளியீடு பைந்தமல் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன் தொல்காப்பியம் திவாகர நிகண்டு தொடங்கி முக்கூடல் பல்லு உள்ளிட்ட நானூறு பல்லு இலக்கியங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தார் அந்த காலத்தில் உழவு தொழில் செய்ததாக செய்திகளிற்கு மருத நிலத்தார் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுது அப்படிப்பட்ட பெரும் நில உரிமையாளர்களாக இருந்தவர்கள்தான் இன்னைக்கு இந்த பட்டி பட்டியலின சமூகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிற தேவேந்திர வேளாளர்கள் குடும்பர் காலாடி பண்ணாடி பள்ளர் தேவேந்திர குலத்தார் கடையர் என்ற ஆறு பிரிவுகளை ஒன்றாக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்று சாதி சான்றிதழ் வழங்கிடவும் தங்களை பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்றவும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமூகம் போராடி வருகிறது தான் ஹென்றி என்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி வந்து ஐசிஎஸ் இந்தியன் சிவில் சர்வீஸ்ங்கிற பொறுப்புல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாரு அதில் தேவேந்திரகுல வேளாளர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக பிசி என்கின்ற வரையறைக்குள்ள தான் வந்திருக்கிறாங்க ஆனால் அதற்கு பிறகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜூன் முப்பத்தி ஆறிலே ஒரு அரசாணை வெளியிடப்படுகிறது அந்த அரசாணை வெளியீட்டுக்கு பிறகுதான் இந்த சமூக மக்கள் பட்டியல் இதில் கொண்டு வரப்படுறாங்க அதுவரை பிசியாக இருந்தவர்கள் அதன் பிறகாக எஸ்சியாக ஷெட்யூல் கேஸ்ட் அப்படிங்கிற பட்டியலில் கொண்டு வரப்படுறாங்க அப்பவே நிறைய சமூகங்கள் இந்த பட்டியல் இருந்து வெளியேறணும் சொல்லி போராடி அவர்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க ஆனால் இந்த சமூக மக்களுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்டு லீடர் ஒரு பெரும் தலைவரை கிடைக்கல இவங்களுக்காக போராடி அந்த பட்டியல் இருந்து வெளியேறதுக்காக அதனால் அந்த இடத்துல இவர்கள் அந்த வாய்ப்பை தவற விடுறாங்க இவர்கள் எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இந்த சமூக மக்களின் கோரிக்கையை ஏற்கல ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த சமூகம் அவர்களை தேடி தான் வாக்கு செலுத்த போறீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இவர்கள் ஏன் இந்த சமூகத்தை பட்டியலில் இருந்து நீக்க மாட்டேங்கிறாங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க பட்டியல் இருந்து நீக்கிறது தமிழ்நாடு அரசு ஒரு குழு அமைக்கணும் அந்த குழு இவர்கள் வைக்கின்ற கோரிக்கையெல்லாம் எல்லாம் உண்மையா அப்படின்னு ஆராயணும் ஆராய்ந்து முதலமைச்சருக்கு அவங்க அறிக்கை தாக்கல் செய்வார்கள் முதலமைச்சர் அந்த அறிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்பணும் அதுக்கு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்குது அமெண்ட்மென்ட் பண்ணி வச்சிருக்காங்க இந்த முதலமைச்சர் ஒருவர் நினைத்தால் போதும் இந்த பட்டியல் வெளியேற்றம் சர்வசாதாரண அசால்ட்டா வெளியேறி போயிர இந்த பட்டியல்ல இருந்து இந்த சமூக மக்கள் ஆனால் எந்த முதலமைச்சரும் மனசுல கிள நினைச்சு நினைக்கவே இல்ல இவர்களைப் பற்றி ஏதோ தே அதன் பிறகாக அப்படியே போட்டு வச்சிடறாங்க கிடப்புல அப்போ முக்கியமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் எத்தனை தடவை வந்தாலும் இவர்களோட கோரிக்கையை ஏற்றி இவர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற போவதில்லை ஏன்னா பாருங்க இந்த பட்டியல் எஸ்சி எஸ்டி அப்படிங்கிறதுல எஸ்சிக்கு பதினஞ்சு விழுக்காடு இருக்குது இட ஒதுக்கீடு நம்ம இட பகிர்வுன்றோம் ஒதுக்கீடு ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வைங்களேன் தேவேந்திர குலவியலாளர் ஒரு கோடி பேர் நான் சொல்கிறேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் அந்த ஒரு கோடி பேரை அந்த பட்டியலிலே இருந்து எடுத்து எதில் சேர்ப்பீங்க ஒன்னா பிசியில் சேர்த்தணும் இல்லைன்னா எம்பிசியில் சேர்த்தணும் ஃபார்வர்டு கிளாஸில் விட முடியாது அதனால அந்த ஒரு கோடி பேர்த்த எடுத்து எதில் சேர்த்தணும் அப்படிங்கிற இடத்துல பெரும் சிக்கல் வரும் அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு என்ன அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு குடிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் சீமான் சொன்னது போல

ஒரு பள்ளியில் படிக்க போகிறோன்னா நூறு விழுக்காடு இருக்கு நூறு சீட் இருக்கு அதில் ஐம்பது சீட்டு பிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்ட வகுப்பினர் அப்படிங்கிறாங்க அதில் முப்பது விழுக்காடு அந்த ஐம்பது விழுக்காடுலையும் உள்ளு ஒதுக்கீடு முப்பது விழுக்காடு பிசி அதில் இருபத்தி ஏழரை விழுக்காடு பிசி பிசி முஸ்லீம் பிற்படுத்தப்பட்ட முஸ்லீமுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அதன் பிறகு இருபது விழுக்காடு எம்பிசி அதன் பிறகு பத்தொன்பது விழுக்காடு எஸ் சி எஸ்டிங்கிறாங்க அதுல பதினஞ்சு விழுக்காடு எஸ் சி எஸ்டிக்கு ஒரு விழுக்காடு மூன்று விழுக்காடு எஸ் அருந்ததியர் அந்த எஸ் அருந்ததியர்னு அருந்ததியர் சொல்லக்கூடியவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அருந்ததிய மக்கள் சரிங்களா மூணு விழுக்காடு அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு ஒதுக்கீடு இந்த பதினஞ்சு விழுக்காடு எஸ் சி ஓட இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா அதுல வந்து

என்னோட சொந்த சமூகம் உப்பளியர் என்கின்ற தமிழ் குடி சமூகம் முப்பது லட்சத்திற்கும் மொழிவழி மாநிலம் பிரிக்கும் போது சமூகம் ஒரு ஐயாயிரம் பேர் தான் இருந்திருக்கா அப்போ பூர்வ என் சமூகத்தில் ஐந்தாயிரம் பேரான உப்பாராவை நீ சேர்த்துவியா இல்ல இந்த அஞ்சாயிரம் பேர் இருக்கிற உப்பாராவில கொண்டு போய் எங்க உப்புளியரை சேர்த்து அப்படியே தமிழர்களை தெலுங்கு சாதிகளாக மாற்றி வைத்திருக்கிறார் இதை நம்ம நுண்ணிப்பா நுணுக்கமா கவனிச்சாகணும் இதே தமிழ் குடியான குயவர் குடியை இன்னைக்கு வரைக்கும் அவர்களோட சாதி சான்றிதழ் குலாலா என்கின்ற தெலுங்கு பெயரில் தான் கொடுக்கப்படுது அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கணும் எங்கெல்லாம் மொல்ல மாதிரி மாதிரித்தனம் கேப் மாதிரித்தனம் முடிச்சவைக்குத்தனம் இருக்குமோ அங்கெல்லாம் கருணாநிதி இருப்பார் எங்கெல்லாம் கருணாநிதி இருந்தாரோ அங்க முடிச்சனம் கேப் மாதிரித்தனம் இருக்கும் இத்தனை விவரங்களை இவ்வளவு புள்ளி விவரங்களை